ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு திண்டல் போகிற வழியில் நல்லியம்பாளையத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மணல் கட்டடம் இது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டுவெல் இயர்ஸ் ஆகுது. நல்ல ரெண்டல் இன்கம் சோர்ஸோடு கட்டியிருக்காங்க. போர் வசதி இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஆயிரம் square feet land area. Ground ஃப்ளோரில் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் வீடும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் வீடும் அலாட் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.